அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். قال رسول الله صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் மதுரை மாவட்டம் தேசிய thowheed கூட்டமைப்பின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற மார்க்க விளக்க பொதுக்கூட்டத்தில் நபி வழியும் நமது நிலைப்பாடும் என்கிற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், அல்லாஹுவை இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹை பற்றியுள்ள கருத்து எப்படி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியுள்ள கருத்து எப்படி இருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை மொழிந்திருக்கிறோம், மனதால் அதை நம்பியிருக்கிறோம். அல்லாஹுதான் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹுவை தவிர வேறு யாரும் வணங்குவதற்கு தகுதியானோ அல்ல என்கிற அந்த உறுதிப்பாட்டை நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதித்து வைத்திருக்கிறோம். அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்கிற விஷயத்தில் உறுதியாக செயல்படுகிறோமா? அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய விஷயத்தில் நம்முடைய செயல்பாடு உறுதியாக இருக்கிறதா என்பதை பற்றியுள்ள ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தலைப்பு இங்கே எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவர்களுடைய வழிமுறையை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பாக நமக்கு அமையும் என்பதையெல்லாம் இன்றைய முஸ்லிம்களிலே பெரும்பாலானவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறார், அவர்களுடைய பணி என்ன, அவர்கள் சொல்லித்தந்த ஏகத்துவம் என்ன, எதையெல்லாம் மக்களுக்கு போதித்தார்கள், எதை விட்டு மக்களை தடுத்தார்கள் என்பன போன்ற பல்வேறு விஷயங்கள் முஸ்லீம்களிலே பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத காரணத்தினால் தங்களுடைய வாழ்க்கையிலே ஊர் பழக்கம், உலக பழக்கம், நம்முடைய முன்னோர்கள் சொன்னது, பெரும்பான்மையான மக்களுடைய கருத்துக்கு இணங்கி நடப்பது போன்ற செயல்கள் எல்லாம் அது இஸ்லாத்தின் வடிவிலே நம்முடைய வாழ்க்கையிலே நுழைந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்யுமாறு சொல்லியதை நாம் செய்ய மறுக்கிறோம் அல்லது அதில் அலட்சியமாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்ய வேண்டாம் என்று சொன்னதை நாம் துணிச்சலாக செய்கிறோம். அப்படி செய்வதற்கான அடிப்படை காரணம் எங்களுடைய முன்னோர்கள் இப்படி எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள், அல்லது எங்களுடைய ஊரிலே பெரும்பான்மையான மக்கள் இந்த கருத்தை தாங்கித்தான் செயல்படுகிறார்கள் என்பதை முதன்மையான கருத்தாக உள்ளத்திலே பதிய வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சொல் செயல் அங்கீகாரத்தை புறக்கணிக்கக்கூடிய வகையிலே பெரும்பாலான முஸ்லிம்களுடைய நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது வெக்கி தலைகுனியக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது, செயலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி வழியைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதை தவிர வேறு யாருடைய கூற்றுக்கும் இணங்கலாகாது, யாரையும் நாம் பின்பற்றக்கூடாது என்கிற கருத்தை சொல்லுகிற திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஏராளம் இருக்கிறது. திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லுவான், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, இந்த இறை தூதர் வழி தவறியவர் அல்ல என்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்து, வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மனோ இச்சைப்படி பேச மாட்டார்கள். அவருக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது, அந்த வஹியைத்தான் சொல்லுகிறார் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லுகிற அந்த செய்தியெல்லாம் குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு நாம் சிந்தித்து பார்க்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனோ இச்சைப்படி பேசினார்களா? இல்லை. சொந்த கருத்தை மக்களுக்கு சொன்னார்களா என்று கேட்டால் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறக்கி அருளப்பட்ட அந்த வசனத்தை மக்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் இப்படித்தான் செயல்பட வேண்டும், இப்படி செயல்படக்கூடாது என்கிற செய்தியை அடிப்படையாக வைத்துதான் அது வஹி செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைப்படி பேசவில்லை, சுய விருப்பத்தை மக்களுக்கு சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் மக்களுக்கு சொன்னார்கள் என்கிற அந்த அடிப்படை விஷயத்தை முஸ்லிம்களிலே பெரும்பாலான மக்கள் புரியாத காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏராளமான பித்அத்துக்கள், நூதன அனுஷ்டானங்கள் இஸ்லாத்தின் பெயரால்.
அது திருமணமாக இருக்கலாம், அல்லது இறந்தவர்களுடைய வீட்டிலே செய்யப்படுகிற அனுஷ்டானங்களாக இருக்கலாம், வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய ஏராளமான பிதஅத்துக்களாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, திருமண உறவுமுறைகள் இருக்கிறது, உறவுமுறை பேணுகிற விஷயத்தில் இருக்கிறது, ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய விஷயத்தில் இருக்கிறது. இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் ஒன்று சொல்லியிருக்கிற போது அதற்கு மாற்றமான இன்னொரு கருத்தை தாங்கி செயல்படுகிற மக்களுடைய நிலை இன்றைக்கு பெரும்பாலும் முஸ்லிம்களிடத்தில் பார்க்கிறோம். அதனால்தான் பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களிடத்திலே பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள் என்று சொன்ன அந்த செய்திக்கு முக்கியத்துவம் தரவில்லை. அதனால் பெருமளவுக்கு நாம் பின்னடைவை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை மக்களுக்கு சொல்கிறார்கள், சுய விருப்பத்தின் அடிப்படையில் அவங்க பேச மாட்டார்கள் என்ற அந்த வசனத்தை ஒவ்வொரு முஸ்லீம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி பதிய வைத்துக் கொண்ட அந்த விஷயத்தை தாங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு செய்கிற போது குர்ஆனை எடுத்து பார்க்கிறோம், ஹதீஸை பார்க்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் என்ன குறிப்பிடுகிறானோ, என்ன சொல்லுகிறானோ அதை அப்படியே செயலாக்கத்திற்கு கொண்டு வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியே செயல்படுத்தி இப்படித்தான் நீங்கள் செய்ய வேண்டும், இப்படித்தான் நீங்கள் தொழ வேண்டும், இப்படித்தான் நோன்பு நோற்க வேண்டும், இப்படித்தான் தொழில்களை அமைத்துக் கொள்ள வேண்டும், வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தது அல்லாஹ்வுடைய வஹியின் அடிப்படையில் தான் என்பதை சரியாக நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே பிதஅத்துக்கு என்று சொல்கிற நூதன அனுஷ்டானங்கள் நுழையாமல் இருக்கும். இன்றைக்கு பெருமளவுக்கு நம்மிடத்தில் நுழைந்திருப்பதற்கான காரணமே அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுகிற விஷயத்தில் சுணக்கம் காட்டியது, இது வஹி செய்திதான் என்கிற புரிதல் இல்லாத காரணம்தான். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அது இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற வேதத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுகிற போது நம்மிடத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படும். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதையே பின்பற்றுங்கள், அதை விடுத்து அவனை விடுத்து மற்றவரை பொறுப்பாளராக்கி பின்பற்றாதீர்கள். கலீலம் அம்மா ததுக்கிறோன், குறைவாகவே படிப்பினை பெறுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அல்லாஹ் எதை இறக்கினானோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். அல்லாஹ் எதை தடுத்தானோ அதைத்தான் நாம் அதை செய்யக்கூடாது என்கிற விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நம்முடைய விஷயத்தில், நம்முடைய பழக்க வழக்கங்களிலே இஸ்லாமிய மார்க்கத்தை பேணுகிற விஷயத்தில் எப்படியெல்லாம் நாம் மாறுபட்டிருக்கிறோம் என்பதை நடைமுறையில் உள்ள விஷயத்தை சிலவற்றை உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன். அதுல சலாம் சொல்வது இருக்கிறது. நான் உங்களை பார்த்தால் சலாம் சொல்வது, நீங்கள் என்னை பார்த்தால் சலாம் சொல்வது. இந்த சலாம் சொல்கிற முகம்மன் கூறுகிற இந்த ஒழுக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான்.
வானவர்களிடம் சலாம் சொல்லி அதற்கு சலாத்திற்கு பதில் சொன்னதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த முகமன் கூறுகிற இந்த பழக்கம் என்பது துவக்க காலத்திலேயே ஏற்படுத்தப்பட்டு அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்டு அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிற சலாம் சொல்லுகிற முகமன் கூறுகிற ஒரு முறை. அது இன்றைக்கு பெருமளவுக்கு மக்களிடத்திலே அது பேணப்படுகிறதா? சலாம் சொல்கிற விஷயத்தில் நாம் அப்படி செயல்படுகிறோம் என்று சொன்னால், இந்த ஜமாத்தினர்கள் அந்த ஜமாத்திற்கு சலாம் சொல்வதில்லை, அந்த ஜமாத்தினர்கள் இந்த ஜமாத்திற்கு சலாம் சொல்வதில்லை. ஏன் என்று சொன்னால் இவர்களிடத்திலே கருத்து வேற்றுமை, கொள்கை முரண்பாடு, அதனால் சொல்ல மாட்டோம் அப்படின்னு வாயால் சொல்லாவிட்டாலும் கூட செயல் வடிவிலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒருவரிடம் சலாம் சொல்லுகிற போது அதற்கு காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லுமாறு சொன்னார்கள். திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது, சலாம் சொல்லுங்கள் என்று சொல்கிறது. அதை நடைமுறைப்படுத்துகிற போது முகத்தை திருப்பி கொண்டு போகக்கூடிய செயல் என்பது அது நபி வழியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, ஐயுல் இஸ்லாம் ஹைர், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துத்இ தமா தஆம், ஏழைகளுக்கு பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. வ தக்ரஉ சலாம் அலாமன் அரஃப்த வ அலாமன் தாரிஃப், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்வது. இது முஸ்லிம்களுடைய சிறந்த செயல், இஸ்லாத்தில் சிறந்த செயல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஏழைகளுக்கு உணவளிப்பது எப்படி முக்கியமான ஒரு விஷயமோ அதே போல அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள். இப்ப அறிந்தவர்களுக்கு சொல்கிறோமா, அறியாதவர்களுக்கு சொல்கிறோமா? அறிந்தவர்களுக்கே சொல்ல மறுக்கிறோமே. அறிந்தவர்கள் வருகிறார் என்று சொன்னால், தெருவில் இருக்கிறார்கள், நம்முடைய பகுதியில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் சலாம் சொல்ல வேண்டுமே. இந்த கட்டளையை, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை முஸ்லிம்கள் பேணுகிற முஸ்லிம்கள் எத்தனை பேர் என்று சொன்னால், நான் தெரிஞ்ச ஆளுக்கு தான் சலாம் சொல்லுவேன், தெரியாத ஆளுகளை கண்டுகொள்ள மாட்டேன் என்கிற போக்கு என்பது நபி வழிக்கு மாற்றமானது. இப்படி நம்முடைய நிலை இப்படி இருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன? அறிந்தவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள், அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள் என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்தாதவர்கள் நபி வழியை பேணியவர்களா? இப்படி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிம் அலா முஸ்லிம் ஹம்சுன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்கிற கடமைகள் 5 என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுல முதலாவது என்ன? ரத்து சலாம், சலாத்தை சொல்வது, உங்களுக்கு நான் சொல்வது, எனக்கு நீங்கள் சொல்வது. இது முஸ்லீம்கள் செய்கிற கடமைகளில் 5 கடமைகளை இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த சலாம் சொல்கிற விஷயத்தில் அந்த கடமையை நாம் நிறைவேற்றினோமா? இதை நாம் கவனிக்க வேண்டும். அதே போல ஒரு முஸ்லீமிடத்தில் பேசாமல் இருப்பதற்கான கால அளவு என்ன? ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில், ஒரு குடும்பத்துக்கு மத்தியில், ஒரு சமூகத்துக்கு மத்தியில், ஒரு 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 நிர்வாகத்துக்கு மத்தியில் ஒரு சண்டை வருகிறது என்று சொன்னால் அந்த நண்பர்களுக்கு மத்தியில் எத்தனை நாள் அதிகபட்சமாக இருக்கலாம்? 3 நாள். 3 நாளைக்கு மேலே நீடிக்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்களில் யார் முந்தி சலாம் சொல்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க என் மீது கோவப்படுறீங்க, உங்கள் மீது நான் கோவப்படுகிறேன் என்று சொன்னால் அது 3 நாளைக்குள்ள முடித்துக் கொள்ள வேண்டும். அதை தாண்டி நீங்கள் கோபதாபப்பட்டுக் கொண்டு நாட்களை ஈட்டக்கூடாது என்ற கருத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, அவர்களில் யார் முதல்ல சலாம் சொல்கிறார்களோ அவர் சிறந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படின்னா இந்த சலாம் சொல்கிற சாதாரண ஒரு சலாம் என்பதை நாம் சாதாரண எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபி வழியை மீறுகிற விஷயத்தில் இது முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லலைன்னு சொன்னால் முகத்தை திருப்பிக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை நாம் புறக்கணிக்கிறோமா, அதை ஏற்று நடக்கிறோமா? அப்படியான ஒரு கேள்வி வந்து விடுகிறது. அதனால் அன்பான சகோதரர்களே, நபி வழியும் நமது நிலையும் என்று சொன்னால் நபி வழி ஒன்று இருக்கிறது, நமது நிலை வேறாக இருக்கிறது. நபி வழிக்கு மாற்றமாக செயல்படுகிற எந்த செயலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை நாம கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான தொழுகைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பெருநாள் தொழுகை இருக்கிறது, ஜுமா தொழுகை இருக்கிறது, ஐவேளை தொழுகை இருக்கிறது, சூரிய கிரகண தொழுகை இருக்கிறது, சந்திர கிரகண தொழுகை இருக்கிறது, மழை தொழுகை இருக்கிறது, ஜனாசா தொழுகை இருக்கிறது, இரவு தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு செய்து காட்டினார்கள், மக்களுக்கு சொன்னார்கள், நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அடிப்படையில் ஜனாசா தொழுகை இருக்கிறதா? இரவு தொழுகை மக்கள் தொழுகிறார்களா? சூரிய கிரகண தொழுகை நபி வழி அடிப்படையில் தொழுதார்களா? அதற்கு முக்கியத்துவம் தந்தார்களா? சந்திர கிரகண தொழுகைக்கு முக்கியத்துவம் தந்தார்களா? ஊர்ல பஞ்சம் பசி வறுமை வாடுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டினார்களே, மழை தொழுகை, அந்த மழை தொழுகை ஜமாத்தினர்கள் முடிவு செய்து மக்களுக்கு அறிவித்து தொழுகை நடத்தினார்கள் என்று சொன்னால் எல்லாமே ஜீரோ தான். நபி வழியை பின்பற்றுகிற லட்சணமா என்று கேட்கும் அளவுக்கு இன்றைக்கு முஸ்லீம்களிலே பெரும்பாலான மக்கள் இந்த தொழுகையினுடைய விஷயத்திலே முரண்பாடு கொண்ட மக்களாக வாழ்கிற அந்த சூழலை இன்னைக்கு பரவலாக நாம் பார்க்கிறோம். அதனால மேடை போட்டு முஸ்லீம்களுக்கு சொல்லுகிற விஷயம் என்ன? நபி வழி இது, நமது நிலை என்ன? நாம் இப்படி இபாதத்துடைய விஷயத்துல மிகச்சரியாக பேணி இருக்கிறோமா? ஜனாசா தொழுகை இருக்கிறோம்னு சொன்னால் ஜனாசா தொழுகையில 4 தக்பீர், 4 தக்பீர் சொல்லி தொழக்கூடிய அந்த தொழுகையில சில மதுஹபுகளில் ஃபாத்திஹா சூரா ஓதவே மாட்டார்கள். 4 தக்பீருக்கு அல்லாஹ் தக்பீர் சொல்றோம்ல, இந்த 4 தக்பீரில் முதலாவது ஃபாத்திஹா சூரா ஓதணும், அப்புறம் ஸலவாத் ஓதணும், பிறகு மையத்துக்கு துவா செய்யணும். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறை. இதை இன்றைக்கு நாம் எப்படி செய்து கொண்டிருக்கிறோம்? சில மதுஹபுக்காரர்கள் ஃபாத்திஹா சூரா ஓதவே மாட்டார்கள். ஜனாசா தொழுகையில ஓதப்படுகிற அந்த மையத்துக்காக ஓதுகிற துவாவையும் சில ஓதுவதில்லை. சரி, அவர்கள் ஓதிய பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓதுவதற்காக டைம் கொடுக்குறாங்களா? அதுவும் இல்லை. இப்படித்தான் ஜனாசா தொழுகையை தொழுது காட்டுகிற பல மதுஹபுகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஜனாசா தொழுகையில பங்கெடுத்துக் கொண்டு அந்த தக்பீர் கட்டிய உடனே ஃபாத்திஹா சூரா ஓதுகிறார்கள், சப்தமிட்டு ஓதுறாங்க. ஓதுன பிறகு தொழுகை முடித்து விட்ட பிறகு மக்களுக்கு சொன்னாங்க, நான் ஏன் சப்தமிட்டு ஃபாத்திஹா சூரா ஓதுனேன் தெரியுமா? இது நபி வழி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையிலே ஃபாத்திஹா சூரா ஓதி இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்று அவர்கள் சொல்லி காட்டியது இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் கடைபிடிக்கிறார்களா? ஜனாசா தொழுகை நின்ற உடனே 4 தக்பீர் படுவேகமாக சொல்லிவிடுகிறார்கள். அந்த மையத்துக்கு துவா செய்வதற்கு வாய்ப்பு தருகிறார் என்று சொன்னால் இல்லை, வாய்ப்பு தராமல் கடைசியாக தொழுகை முடித்து விட்ட பிறகு 4 தக்பீர் சொல்லிவிட்ட பிறகு ஒரு கூட்டு துவா ஓதுகிறார்கள். நபி வழிக்கு மாற்றமா? இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையா? இந்த நிலைப்பாடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? என்னுடைய தூதர் ஜனாசா தொழுகையில் இப்படித்தான் தொழுது காட்டினார், நீங்கள் தொழுதீர்களா? அப்படியான அப்படி ஒரு கேள்வி அல்லாஹ்விடமிருந்து வருகிற போது நம்முடைய பதில் என்ன? அதே போல சந்திர சூரிய கிரகண தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகை நாட்டில் பெரும்பாலான மக்கள் தொழுகிறார்களா? சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சந்திர கிரகணம் ஏற்பட்டாலும் கிரகணத்தை பார்க்கணுங்கிற ஆசை தான் மக்களுக்கு இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதட்டப்பட்டவர்களாக, எங்கே கியாமத்தினால் வந்து விட்டதோ என்று பயந்தவர்களாக நடுநங்க பதட்டத்தோடு மக்களுக்கு அறிவிப்பு செய்ய சொல்லுவார்களாம். அஸ்ஸலாத்துல் ஜாமியா, தொழுகைக்கு மக்களை அழையுங்கள். மக்கள்லாம் வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகண தொழுகை நடத்தினார்கள், நீண்ட நேரம் தொழுதார்கள். அந்த நபி வழி இன்றைக்கு எங்கே போனது? அது அந்த நபி வழிக்கு மாற்றமான நிலைப்பாடு தான் நமது நிலையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கிரகண தொழுகையை தொழுது காட்டினார்களே, இதை தொழுகிற போது முஸ்லீம் அல்லாத மக்களும் பார்ப்பார்களே, கிரகணம் என்று ஏற்படுகிற போது இஸ்லாமிய மார்க்கம் இப்படி ஒரு வழிமுறை சொல்லி தந்திருக்கிறது என்று பார்த்து அவர்களும் இஸ்லாத்தை பற்றியுள்ள புரிதல் ஏற்படுமே. நம்மள பல பேர் செய்திருக்கிறோமா? அது ஒரு கேள்விக்குறி. அதே போல மழை தொழுகை இருக்கிறது. மழை தொழுகை ஊர்ல பஞ்சம் ஏற்பட்டு விட்டது, அதை ஒரு காரணமாக சொல்லி மக்களிடத்தில் அறிவிப்பு செய்து அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மழை தொழுகைக்கு தொழுதிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது முஸ்லீம்கள் தொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற போது அதெல்லாம் முஸ்லீம் அல்லாத மக்கள் பார்ப்பார்களே, நாட்டினுடைய சுபிட்சத்திற்காக எல்லா மக்களுடைய நலனுக்காகவும் முஸ்லிம்கள் படைத்த இறைவனிடத்தில் துஆ செய்கிறார் என்கிற எண்ணம் இஸ்லாத்தின் மீது ஏற்படுமே. அந்த செயலை நாம் செய்தோமா? அதுக்கு மாற்றமாக நடந்து கொண்டோமா? மாற்றமாக நடக்கிற மக்களை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் மதுஹபுகளில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நபி வழி இருக்கு, நபி வழி எங்களுக்கு வேண்டாம். மதுஹபில் சொல்லப்பட்டிருக்கிறதா? மலை தொழுகை சொல்லப்பட்டிருக்கிறதா? மதுஹபுகளில சூரிய கிரகண தொழுகை சொல்லப்பட்டிருக்கிறதா? மதுஹபுகளில ஜனாசா தொழுகையில ஃபாத்திஹா சூரா ஓத வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லையே. நாங்க ஏன் ஓத போறோம், நாங்க ஏன் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விதான் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படைகளை தகர்த்தெறியக்கூடிய செயலை முஸ்லிம்கள் துணிச்சலாக செய்யக்கூடிய செயல்தான் இந்த பிதஅத் என்பது, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமான செயல் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
தராவி தொழுகை என்று சொல்கிறார்கள். தராவின்னு ஒரு தொழுகை இல்லை. இரவு ரமலானுடைய காலம் வந்து விட்டதுன்னு சொன்னா பெரும்பாலான பள்ளிவாசல்களில் 20 ரக்காத் தொழுகிறார்கள். 20 ரக்காத் தொழுவதற்கு ரசூலுல்லாஹ் அப்படி வழிகாட்டினார்களா, இரவு தொழுது காட்டினார்களா என்று சொன்னால் அவர்களே இல்லை என்று சொல்வார்கள். யார் 20 தொழுகிறார்களோ அவரிடம் கேள்வி கேட்கிற போது நீங்கள் அப்படித்தான் செய்கிறீர்களே, ரசூலுல்லாஹ் தொழுதார்கள் என்று கேட்டால் இல்லையே, பிறகு ஏன் அப்படி தொழுகிறீங்க? உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் தொழுதாங்களா இல்லையா? நல்ல செயல் தானே, தொழுதா என்ன என்று அப்படி திருப்பி கேட்கிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 + 3 11, அதிகபட்சமா போனா 13, இந்த நம்பரை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தொழவில்லை என்கிற செய்தி ஹதீஸின் வாயிலாக அறிகிறோமே. பெரும்பாலான மக்கள் இது ஏன் மறுக்கிறார்கள், இது ஏன் நடைமுறைப்படுத்த முன்வர மாட்டேன்கிறார்கள்? மக்காவில் தொழுகிற பார்க்கிறோம், மதீனாவில இரவு தொழுகிறார்கள், அதனால் நாங்கள் தொழுவோம் என்று சொன்னால் நபி வழி மீறப்படுகிறது. மக்காவிலே நபி வழி மீறினால் நீங்கள் மீறுவீர்களா? மதீனாவிலே நபி வழி மீறினால் நீங்களும் மீறுவீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத காலத்தில் 11 ரக்கத்துக்கு மேல தொழல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் இடம்பெறுகிற செய்தி. அப்ப அந்த ஹதீஸை புறக்கணித்து விட்டு ரமலானுடைய காலத்தில் நல்லது என்கிற பேரில் 20 ரக்கை தொழுவது என்பது நபி வழியா நபி வழிக்கு மாற்றமானதா? சிந்திக்க வேண்டும். நல்லது செய்யறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? ஏங்க ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைன்னு சொல்றீங்க, மேடை போட்டு சொல்கிறீர்கள், நாங்க நல்ல 20 ரக்கை தொழுத உங்களுக்கு என்ன என்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் இந்த செயல் நல்லதா இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லி காட்டியிருக்க வேண்டும், சொல்லியிருக்க வேண்டும். மாற்றமா என்ன செஞ்சாங்க தெரியுமா? 3 நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிற போது சஹாபாக்கள் எல்லாம் பின்னால் அணிவகுத்த